வணக்கம்.
வாழ்க்கைனா அமைதியோடு நிம்மதியா வாழ்றதுக்கு தாங்க.
வாழ்க்கைனா அமைதியோட நிம்மதியா வாழ்றதுக்கு தாங்க. இன்னைக்கு உள்ள காலகட்டத்தில் ஏதாவது உடல் ரீதியாவோ மன ரீதியாவோ மன ஏதோ பிரச்சனை இருக்காங்க. அப்போ அவங்க பிரச்சனைக்கு தீர்வு எங்கன்னு சொல்லி யூடியூப்லயோ இல்லை யாரோ ஒருத்தவங்க சொல்றதை அவங்க கேட்குறாங்க. கேட்ட உடனே அவங்க அதை அப்படியே அப்ளை பண்றாங்க. சொல்ற விஷயத்தை சீர்தூக்கி பார்த்து சிந்திச்சு சரியா தப்பான்னு யோசிக்கிறதுக்கு உடனே அப்ளைக்கு போயிடுறாங்க. இது சரியா அப்படின்னு பார்த்தோம்னா கண்டிப்பா கிடையாதுங்க. இந்த பழக்கம் எங்க அவங்களுக்கு ஆரம்பிக்குதுன்னா, குழந்தையா இருக்கும்போது நம்ம கல்வி முறையில வந்து டீச்சர்ஸும் பேரண்ட்ஸும் நான் சொல்றதை செய், நான் சொல்றதை செஞ்சு சொல்லி அவங்க மனசுல பதிய வச்சே கொ- வளர்க்குறாங்க. அப்ப அடுத்தவங்க சொல்றதை செய்யணுன்ற கான்செப்ட் அவங்க மனசு பதிஞ்சிருது. இதே கான்செப்ட்ல அவங்க வ- வ- வளர்றாங்க. பெரியவங்கள உடனே வேலைக்கோ இல்லை பிஸ்னஸோ பண்ணும் பொழுது வாழ்க்கை ஏதோ ஒரு நிறைவுரை வந்துகிட்டே இருக்கும். அப்ப யாராவது நம்ம பிரச்சனைக்கு தீர்வு சொல்ல மாட்டாங்களான்னு ஒருத்தன் கேட்கும்போது அவங்க சொல்றதை அப்படியே அப்ளை பண்ணிடுறாங்க. இந்த இடத்துல தான் கரெக்டா ஒரு அரசியல்வாதியோ இல்லை ஒரு மத போதகரோ இல்லை ஆன்மீகவாதியோ இல்லை சினிமா செலிபிரிட்டிஸோ யாராவது ஒருத்தவங்க வந்து வசிய நல்லா வசியமா பேசுற தன்மை உள்ளவங்கள உள்ளவங்க கேட்கும் பொழுது அவங்கள சார்ந்தே அவங்க லைஃப் போய்கிட்டு இருக்குங்க. அப்ப அவங்கள வந்து இவங்க லைஃப் அவங்கள ஆக்கிரமிச்சிடுறாங்க. அவங்க சொல்றத வேத வாக்குன்னு சொல்லி இவங்க செயல்படுத்துறாங்க. ஆனால் இது தவறான அணுகுமுறை. எந்த விஷயம் வந்தாலும் பிரச்சனை வந்தாலும் சீர்தூக்கி பார்த்து தான் செய்யறது தப்பு ரைட்டு அப்படின்னு சொல்லி அவங்க அப் அப்ளை பண்ணும் பொழுதுதான் அது சரியான முறைக்கு வரும். நன்றி, வணக்கம்.